ஒரு இன்ஜினியரிங் கல்வியில் ஒரு புரட்சியை செய்தவர் புரட்சி தலைவர். ஆனால் இன்ஜினியரிங் கல்லூரி 40 கல்லூரி மூடப்படுகிறதுனா இதுல முதலிடமாது. இதுல எடுத்துக்கோங்க, உலக அரசியல் வரலாற்றுல ஒரு 50 ஆண்டு கால கடனை ஒரு 4 ஆண்டுகளில் வாங்கிய கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் திமுக தான் இருக்கும். எதிர்கட்சி தலைவர் சொன்னதை போல ஊட்டியில போட்டோ ஷூட் நடத்தும் போது கொடுத்த பேட்டியா தான் இதை பாக்குறோம். உலகில் 1/4 மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செயல்படுத்தி வெற்றி பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
தமிழ்நாட்டில் அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. அரசியல் ஆட்டத்தில் நிறைய அரசியல் தலைவர்களை அவ்வப்போது நாம் சிறப்பு விருந்தினர்களின் வாயிலாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். நம் அரங்கத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Adhiveera Pandiyan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது பிறந்த நாள் முடிஞ்சிருக்கு. இப்போ மத்திய அரசு ஒரு தகவலும் கொடுத்திருக்கிறது. இந்த மத்திய அரசு கூட அந்த வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான பணம் வராமலே இருந்தது, நீண்ட நாட்களாக வராம இருக்கு. இப்போ அவங்க வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்க நிலையில, இல்ல அவர் காரணம் இல்ல, அது ஒரு கட்டுக்கதை, அது ஒரு போலியானது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எதிர்கட்சி தலைவர் சொன்னதை போல ஊட்டியில போட்டோ ஷூட் நடத்தும் போது கொடுத்த பேட்டியா தான் இதை பார்க்கிறோம். ஏன்னா மக்கள் நலன் சார்ந்தோ மத்திய அரசிடம் பெற வேண்டிய நிதியையோ அல்லது மத்திய அரசில் அமைச்சராக அங்கம் வகித்த போதோ திமுக எப்போதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதியையோ நலனையோ உரிமையை பாதிக்காத சட்டத்தையோ திட்டத்தையோ கொண்டு வந்தது கிடையாது. அதனால மத்திய மாநில அரசால் ஒரு உதவியை நிதியை பெற முடியும் அப்படிங்கிறது அவருக்கு கட்டுக்கதையாக அவங்களுக்கு இருக்கும் திமுகவுக்கு. ஆனா அதிமுகவுக்கு அப்படி இல்லை. மாநில உரிமைக்காக கிட்டத்தட்ட இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில உரிமை சார்ந்த விஷயங்களும் திமுகவால் விட்டு கொடுக்கப்பட்டது. அதை மீட்டெடுக்கின்ற போராட்டம் தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கிறது. நீங்க வந்து கச்சத்தீவு பிரச்சனையிலிருந்து எடுத்துக்கோங்க, ஜல்லிக்கட்டை காளைகளை காட்சி பட்டியலில் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து காட்சி பட்டியலில் சேர்த்த போது அதை மீட்டெடுப்பதற்கு அதிமுகவினுடைய போராட்டம், இப்படி தொடர் போராட்டங்கள், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாராக இருக்கட்டும், திமுக செய்த தவறுகளை விட்டு கொடுத்த உரிமையை மீட்டெடுப்பதில் அதிமுக ஒரு மிகப்பெரிய பயணத்துல இருக்கு. அப்ப எங்களுடைய பயணமும் அதிமுகவினுடைய செயல்படும் விகிதமும் திமுகவுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஒரு மாநில அரசில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் மத்திய அரசை கோரிக்கை வைத்து 100 நாள் வேலை திட்டத்திற்கு வரவேண்டிய ஊதியத்தையும் மெட்ரோ ரயில் பார்ட் 2க்கு வரவேண்டிய நிதியையும் பெற்று தந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஆற்றலை எப்படி கொண்டாட வேண்டும்? உண்மையிலேயே மக்கள் நலனில் அக்கறை உள்ள கட்சியாக திமுக இருந்தால் அல்லது மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஆட்சியை இவர்கள் நடத்துபவர்களாக இருந்தால் இதே கட்டுக்கதைன்னு சொல்றாருல்ல, இதே மா சுப்பிரமணியத்திடம் கேளுங்கள். நீட் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பொன்முடியின் பேரன் கூட நீட் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார். உங்க பேரன் எழுதக்கூடிய நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் கூட தெரியாத நீங்கள் அந்த நீட் தேர்வின் போது என்ன கோரிக்கை வைத்தார் மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர்? எதிர்க்கட்சி தலைவர் எப்படியாவது உதவி செய்து இந்த நீட் ரத்துக்கு எங்களோடு நின்று மத்திய அரசிடம் பேச வேண்டும் என்று சொன்னார்ல. மத்திய அரசிடம் பேசி நாங்கள் இந்த 2 நிதி ஆதாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதை ஸ்டாலின் அவர்கள் போட்டு பாருங்க. உங்களை ஏன் பொம்மை முதலமைச்சர் என்று எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார் என்றால், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எங்களிடம் கோரிக்கை வைக்கிறார்கள், நீட்டுக்கு எங்களுக்கு உதவுங்கள், உங்களால் தான் முடியும், உங்களால் தான் மாநில உரிமையை மீட்டெடுக்க முடியும் என்ற கோரிக்கை தமிழக அரசியல் விட்டுருங்க, உலக அரசியல் வரலாற்றில் ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சியை பார்த்து எங்கள் உரிமையை மீட்டுக் கொடுங்கள் என்று கைகட்டி நிற்கிற திமுக தலைவர் இதை பித்தலாட்டம் என்று சொன்னால், மக்களுடைய அந்த 100 நாள் வேலையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாய நடுத்தட்டு மக்களுடைய அந்த ஊதியம் வந்தது என்கின்ற மகிழ்ச்சி இல்லை அவருக்கு, வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறையே இல்லையே. வாங்கி கொடுத்த எதிர்கட்சி தலைவருக்கு பெயர் வந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர்களை தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. கருணாநிதி கூட அது அதிமுக நிதி பெற்றுக் கொடுத்தால் அதுக்கு நன்றி தான் சொல்லியிருப்பார். ஆனா ஸ்டாலினுக்கு நிதி வாங்கி கொள்ளவும் தெரியவில்லை, நிதி வாங்கி கொடுத்தவர்களை வாழ்த்தவும் தெரியவில்லைன்னா அவரை பொம்மை முதலமைச்சர் என்று சொல்வதில் என்ன தப்பு இருக்கு? எதிர்கட்சி தலைவர் அதான் தொடர்ந்து வைக்கிறார், முன்வைக்கிறார். அதிமுக ஸ்டைல் என்பது மக்கள் கஷ்டத்தில் இருந்தால், மக்கள் ஏதாவது திட்டத்தை எதிர்பார்த்திருந்தால் அதை கொண்டு வருவோம். ஈவன் கூட்டணியிலே இருந்தாலும் இப்ப நீங்க விலைவாசியை வந்து திமுக ஒவ்வொரு முறை உயர்த்துகிற போதும், பால் விலை, வீட்டு வரியாக இருக்கட்டும், அனைத்தையும் உயர்த்துகிற போதும் மத்திய அரசு சொன்னது என்று சொல்றாங்கல்ல. கடந்த முறை ஆட்சியில் இருக்கும்போது bjp யோட கூட்டணி, bjp அங்க மத்திய அரசு, இன்றைக்கும் bjp தான் மத்திய அரசு. அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொன்ன அந்த நிர்பந்தத்தை ஏற்காமல் இல்லை, எங்கள் மாநில மக்களுக்கு நிதி ஆதாரத்தை அல்லது நிதி நெருக்கடியை நாங்கள் கொடுக்கும் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று சொன்னவர் எதிர்க்கட்சி தலைவர். நாங்கள் மத்திய அரசு கூட உடன்பட மாட்டோம், bjp கூட்டணி கிடையாது, bjp திட்டத்தை எதிர்ப்போம் என்று தமிழ்நாட்டில் சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமாசாமி போடுகிற, காவடி தூக்குகிற ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்த பித்தலாட்ட திமுக இந்த விமர்சனத்தை வைப்பதற்கு அருகதையற்றதுன்னு சொல்றேன்.
இப்ப இதே திமுக தான் என்ன சொல்றாங்க, இப்ப ஸ்டாலின் தொடர்ந்து சொல்றாரு தமிழ்நாடு முதலிடம் முதலிடம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்ப மட்டும் தான் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கிறதா, இல்ல அதிமுக காலத்துல தமிழ்நாடு முதலிடத்துல இருந்துச்சா? அதை பத்தி சொல்லுங்க.
தமிழ்நாடு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் முதலிடத்திலே இருந்தது.
இதுக்கு ஒரு சின்ன லாஜிக் மேடம். அதிமுக உதயமான பிறகு அதிமுக எத்தனை ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தது? அதிமுக உதயமான பிறகு திமுக எத்தனை முறை ஆட்சியில் இருந்தது? அவர்களுடைய ஆட்சி காலத்தின் நாட்களே மிக குறைவு. அதிமுகவோடு ஒப்பிட்டால் அதிமுக உருவாக்கி வைத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விடுத்து தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு வளர்ச்சி கூட கிடையாது மேடம். 77இல் பிடித்த ஆட்சி தொடர்ந்து 3 வருடம் 3 முறை அதிமுக ஆட்சி, அதன் பிறகு திமுக வெறும் 1.5 ஆண்டு, மீண்டும் அதிமுக ஆட்சி. அப்படி நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இவர்களால் என்ன திட்டம் கொண்டு வர முடிந்தது? வெறும் 6 மருத்துவக் கல்லூரி இருந்த இடத்தில் இன்றைக்கு இத்தனை மருத்துவக் கல்லூரிகள், அது ஒரே ஆட்சி காலத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தது அதிமுக. மருத்துவத்துறை பற்றி இல்ல அந்த மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி குறித்து பேசுவதற்கு திமுக அருகதையற்றது. ஒரே ஒரு காரணம், தமிழகத்தில் மக்கள் ரொம்ப தெளிவாக இவங்களை ஆட்சிக்கு விடல. ஒரு முறை மத்தியிலே ஆட்சி கொடுத்த போது மத்திய ஆட்சியில் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக காந்தி செல்வன் திமுக சேர்ந்தவர் இருந்த போது நீட் என்கின்ற ஒரு இந்த மிகப்பெரிய விஷச்செடியை நட்டு வைத்ததில் இவர்களெல்லாம் உரமிட்டு வளர்த்தவர்கள். அதனால சுகாதாரத்துறை குறித்து இவர்கள் பேசுவதற்கு எந்த அருகதையோ திமுக கிடையாது. இன்றைக்கு மாணவர்கள், இத்தனை மாணவர்கள் இறப்புக்கு காரணம் யாரு? நீட்டை உதயமாக்கியது யார்? அப்ப அந்த கூட்டணியிலிருந்து நீட் என்கின்ற இந்த விஷச்செடியை வைப்பதற்கு உரமிட்டு வளர்த்து விட்டு இன்றைக்கு பார்த்தீங்களா தமிழ்நாடு எல்லாத்துலயும் முதல்ல இருக்குன்னு நீங்க வந்து எதுல முதலிடம்? இதுவரை சுதந்திர இந்தியாவில் தமிழகம் இத்தனை ஆண்டுகளில் வாங்கிய கடனை ஒரே ஆட்சி காலத்தில் வாங்கி நம்பர் 1 கடனாளி. இதுல எடுத்துக்கோங்க, உலக அரசியல் வரலாற்றுல ஒரு 50 ஆண்டு கால கடனை ஒரு 4 ஆண்டுகளில் வாங்கிய கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் திமுகவா தான் இருக்கும். கடன் வாங்கியதில் வேண்டுமென்றால் திமுக முதலிடத்தில் தமிழகத்தை வைத்திருக்கிறது. அது போக அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கட்டும், அதாவது ரேஷன் கடைகளை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், விஓக்களை அந்த பதவியை நியமித்ததாக இருக்கட்டும், ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்டங்கள், அதாவது அமர்த்திய சென் அவர்கள் சொல்வார்கள், glorified India and it contradiction என்கின்ற புத்தகத்துல, அதாவது அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது சமூக நலத்திட்டங்களின் அடிப்படையில் சமூக நலத்திட்டங்களை அதிக அளவில் கொடுத்தது அதிமுக என்று உலகத்துக்கே தெரியும். அந்த திட்டங்களின் அடிப்படையில் பார்க்கிற போது தமிழ்நாடு உலகத்தில் 4ல் 1 பங்கு மக்களுக்கு, அதாவது தெற்கு ஆசியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர். தெற்காசியாங்கிறது பாத்தீங்கன்னா ஆசிய கண்டத்துல உலக மக்கள் தொகையில 51 விழுக்காடு இருக்கும். தெற்காசியாவை அதுல பாதின்னு வச்சீங்கன்னா உலகில் 4ல் 1 பங்கு மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செயல்படுத்தி வெற்றி பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனால சும்மா ஏனாதானு அதிமுக சம்பாதித்து வைத்திருக்கிற இந்த தமிழகத்தை நிலை உயர்த்தி வைத்திருக்கிற அந்த இடத்தை திராவிட மாடல் என்று பெயர் வைத்து திருட பார்ப்பதும், இல்ல நாங்க தான் முதலிடத்துக்கு கொண்டு வந்தோம் என்று பொய் சொல்வதும், நீங்கள் இந்த கடனை தவிர வேறு எந்த வகையிலையும் தமிழகத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க.
இப்ப எல்லா
ஒரு ஸ்டாலின் அரசுல ஒரே ஒரு திட்டம், எந்த சமூக நல திட்டத்தையும் நிறுத்தாமல் நாங்கள் புதிதாக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம்னு, இன்க்ளூடிங் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டமா இருக்கட்டும், மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டம் சொல்றாங்க அதா இருக்கட்டும், இல்ல பேருந்துல இலவசம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த மூன்று திட்டத்திற்கும் நிகராக இவர்கள் நிறுத்திய திட்டங்களை பட்டியலிட்டால் இவர்கள் செய்தது ஒன்றுமே இல்லைங்கிறது மிக தெளிவா தெரியும். அப்புறம் எப்படி இவங்க நம்பர் 1 இவர்கள் கொண்டு வந்ததாக சொல்வது என்பது சுத்த போய். நம்பர் 1இலிருந்து இவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இறக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முதலீடுகளை ஈர்ப்பதில் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதே போன்று மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதமாக இருக்கட்டும், 40 இன்ஜினியரிங் கல்லூரிகளை காணும் இடம், கிணறு வெட்டின ரசீது இருக்கு கிணத்தை காணும் சொல்ற மாதிரி 40 இன்ஜினியரிங் கல்லூரிகளை காணும் என்று சொன்னால் இது என்ன வளர்ச்சி? தமிழ்நாட்டுல கல்வி பெருகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில, அதுவும் புரட்சி தலைவர் பொறியியல் கல்லூரிகள் அதிக அளவில் கொண்டு வந்து ஏழை எளிய விவசாயிகள் வீட்டில் மாணவர்கள் தொழிற்கல்வி பயின்று மிகப்பெரிய உயரத்தை அடைய வேண்டும் என்று ஒரு இன்ஜினியரிங் கல்வியில் ஒரு புரட்சியை செய்தவர் புரட்சி தலைவர். ஆனால் இன்ஜினியரிங் கல்லூரி 40 கல்லூரி மூடப்படுகிறதுனா இதுல முதலிடமாது. ஒருவேளை கல்லூரிகள் மூடப்படுகின்ற மாநிலங்களின் பட்டியலில் 40 கல்லூரிகளை மூட வைத்து நாங்கள் முதலிடம் பிடித்திருக்கிறோம் வேணா அவங்க மாறுதட்டலாமே ஒழிய, இவர்கள் தமிழகத்தை அதள பாதாளத்தை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அது இந்த வருகிற தேர்தலோடு இவர்களுடைய இந்த முதலிட நாடகம் முடிவுக்கு வரும். கருணாநிதி பேரிலே ஏதாவது கட்டிவிட்டு நாங்கள் தமிழகத்தை முதலிடத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்றதெல்லாம் அப்பட்டமான நாடகம்தான். இந்த 1000 ரூபாயை கூட திமுக பொதுக்கூட்டத்திலே ஒரு முதியவர் போய் கேட்கிறாங்க, இந்த 1000 ரூபாய் வச்சு என்னையா பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, அந்த கேள்வியின் வலி இருக்கு பாருங்க. அப்ப அதிமுக அதனுடைய பொதுச் செயலாளர்கள் எப்போதுமே பாதிக்கப்பட்ட மக்களின் வேதனையை விற்பனை செய்பவர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த வேதனையை வைத்து ஓட்டு வாங்குபவர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த வேதனைக்கு மருந்து தரக்கூடிய ஆட்சியும் அதற்கான திட்டமும் அதிமுகவிட இருந்து எப்போது வரும்.